அம்மா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பாடு தான் சாப்பிடுங்க. வரட்டுங்களா? சரி, நான் அங்கேருந்து கூப்பிட்றேன். எம்மா எம்மா கூப்பிட்றேன், உங்களுக்கு காது கேட்கல. உங்களுக்கு நீங்கள் சாப்பிட வருவீங்க வருவீங்களா? அப்புறம் இந்தாங்க கேட்கலாம். பழமுறை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா வண்டி தூக்கி விட்டுறேன். சரி, சாப்பிட்டு ஓரம் போங்க. வரட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
ஏன்பா ஐயா?
சாப்பிட்டீங்களா?
இல்லை.
உங்கள் பேர் அன்னைக்கு மறந்துட்டேன். உங்கள் பேர் அம்மையப்பன்.
அம்மையப்பன். ம்.
போயிட்டு வரீங்களா?
நன்றி.
போயிட்டு வாங்க. சாப்பிட்டு என்ன எங்கே போகிற? எங்கே போகிற?
ஆஸ்பத்திரிக்கு போகிறேங்கண்ணா.
ஆஸ்பத்திரி போய் என்னாச்சு உடம்புக்கு?
உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா? சரி சாப்பிடுங்க.
ஆ
வரட்டுங்களா?
சரி.
என்ன எங்கே போகிறீங்க? ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இது சாப்பாடு இங்கே இருங்க. இந்தாங்க சாப்பாடு, சாப்பிடுங்க. பார்த்து
தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. அப்புறம் பாட்டில் வாங்கி பத்துட்டேன்.
தண்ணி இல்லைங்க, சாப்பிடுங்க. அதே பட்டியா இருக்காதீங்க, சாப்பிடுங்க. வரட்டுங்களா?
எங்கே போகிறேன்?
போயிட்டு வரேன். இந்தாங்க. சட்டை மாற்ற மாட்டேங்க நீங்க. சட்டை வாங்கிறது உங்களுக்கு என்ன? சரி சாப்பிடு வரேன். ஏன் உட்காந்துறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? ஏடா சாப்பிட்டீங்களா? என்ன மொட்டை போட்டுக்கிறீங்க? எப்போ போய் மொட்டைலாம்? ஒரு மாதம் ஆச்சுங்களா? என்ன சாப்பிடுந்தாங்க. திருப்பதி போய் எங்கே போனீங்க?
எங்கேயோ வெட்டிட்டேன்.
இங்கேயே விட்டுட்டீங்களா? சரி சாப்பிடுங்க. ஆ எத்தனை கூப்பிடுத்தானே உங்களை எத்தனை கூப்பிட்டா கால் கேட்கல உங்களுக்கு. சாப்பிட்டீங்களா? எங்கே போனீங்க இப்போ? இந்தாங்க.
ரெட்டை ரெட்டை கூப்பிட்டீங்க.
கேட்டா என்னயா?
ம் நான் ஒரு பல முறை கூப்பிட்டேன், உங்களுக்கு காது கேட்கல உங்களுக்கு சரியா உங்களுக்கு.
ஐயோ, போ.
சரி பார்த்தீங்களா?
இல்லை.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். எங்க போயிட்டு வரீங்க? கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்களா? இந்தாங்க, சாப்பிட்டு ஓரமா போங்க.
என்ன?
அது குழி பணியாரம், குழி குழி பணியாரம் சாப்பிடு. குழி குழி பணியாரம் பணியாரம் அது சாப்பிடுங்க.
சரிப்பா.
பார்த்துங்களா? சரி.
சாப்பாடா?
ம்
என்ன சோறு? இட்லியா?
பணியாரம் இது, பணியாரம் பணியாரம் இது சாப்பிட மாட்டான்.
வரமாட்டான். என்னை ஏமாத்துங்களா?
ஆமாம், இந்தாங்க.
பில்லு அப்படியே இருக்குதா?
ஆமாம், சாம்பார் வாங்கிக்கிங்க.
நான் ஏற்றணும்.
நான் வரட்டுங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடுங்க. இல்லை சாம்பார் சாப்பிடுவோம். அண்ணா எங்க போறீங்க? ஆஸ்பத்திரி போறீங்களா? எங்க போறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்க புடவை கட்டிங்க, நல்ல புடவை தான். நாங்க சாப்பாடு சாப்பிடுங்க. வா போயிட்டாங்க. எங்க போறீங்க? எங்க போறீங்க? இந்தாங்க சாப்பிடுங்க. பாத்தீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓட்டமாங்க. போயிட்டு வரீங்களா?
எடுப்புங்க அப்படியே, இல்லைன்னா அப்படியே போடுங்க, வாங்க மாட்டான்.
என்ன இந்தாங்க
ஆ ஏந்திட்டான், பரவாயில்ல.
சாப்பிடுங்க.
ராஜா ஏந்திட்டான்.
சட்டை மாத்த மாட்டீங்க.